நீ வைப்பா, அப்பாட்ட கேட்டாலும் அதே பதில் பாரு. பாப்பா பாய்.
மூணு மணிக்கு எழுந்திரிச்சு பிள்ளைய பார்த்துட்டு இருந்திருக்கான். பேம்பர்ஸை போட பூனைக்கு போய் பேம்பர்ஸை போட்டு கஞ்சி போட்டு மூணு மணி எழுப்பி போனா
அது பேசாம இருக்குவாரு. சிக்கு பிடிச்சீங்களா அவங்களோட நேர் மாமா மாதிரி எல்லாம் ட்ரெஸ் போட்டு போறாப்புல ஒருத்தர். எவ்வளோ அங்க அவரு அவன் தொப்பி பார்த்தியா சைஸா?
நீங்க கும்பல தான் கீழே வாங்கணும்.
கேட்குறேன் மேக்கிறேன். ஐயோ நாராயணா. சரி ஏய், அதான் அந்த அந்த பாட்டியை பார்த்துக்க பார்த்துக்க. இப்போ இப்போ ட்ரெயின் ரெண்டு நிமிஷத்துல கிளம்பிடான். அதை கவனிச்சு பாரு.
நாற்பதாயிரத்து கிளம்பலாம். கிராசிங்கில் கொண்டாந்து போட்டானோ என் பாட்டுக்க. பசங்க தூங்கிட்டாங்கல்ல.
இது நம்ம இந்த போகுது இரநூறுவாய்க்கு. ஆ
இங்கே இந்த தெரு.
இது பாலானனுக்கு பாலானனுக்கு ரெண்டாவது
ஆமா,
என்ன வரும்?
சொல்லலாம்.
ஆ
குருநாதனா இல்ல,
ம் சொல்லவே இல்லை. குருநாகர்
அதான் ட்ரெயின் போயிடுச்சு. ட்ரெயின் போகுது பாரு, பார்க்கலையா நீ? காசு போடுவோமா? ரொம்ப கம்மியா இருக்குல்ல.
இந்த அதை பார்த்தியா? அது எங்கே இரு? இங்கே எடுத்து இங்கே ஊற்றி இருக்கு.
திருவா அது ஒண்ணுதான் செய்யல.
அதையும் செஞ்சுட்டாங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. முந்தி பாய்ஸ்ன்றலாம்.
எங்க போறாங்கன்னு தெரியல.
மீனாட்சி அம்மன் கோயில்
இடம் இருக்கு, இடம் இருக்கு. உட்கார
வடக்கிருந்து வந்த ட்ரெயின் இது. மைசூர்லேருந்து வந்த ட்ரெயின் எல்லாம் வந்து ஐக்கியம் ஆயிட்டு இப்போ மீனாட்சி அம்மன் கோயில் இறக்கிட்டாங்க.
இடம் இருக்காங்க.
பன்னெண்டு மணிக்குள்ள மே கோயில் இது நட அடைச்சிருவாங்க இல்லை, அதுக்காக அட்வான்ஸாக போயிட்டு ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அடுத்து இவங்க பூரா அந்த வாக்கில் சுற்றுற கிளம்புறது தானே மூணு மாதத்துக்கு. பாய் வேறம்மா புரியல.
என்ன வாழை ஆதி பக்கத்துல இடம் இல்லையா? இங்க இங்கே போகக்கூடாது.
சும்மா போடுங்க.
ஆஹா.
அதுக்கு தான் சங்ஷனில் உருப்பட்ட ஆள் வச்சிருக்காங்க. இல்லை
கோடி ரயில் எட்டு மணிக்கு கிளம்பும்.
நீங்கள் லேட்டாக கிளம்ப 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 பாஸ்ட் போடும்.
அது இருக்கு பையா போகும்.
ஏழு அஞ்சுக்கு வந்தால, ஏழு அஞ்சுக்கு வந்துட்டியால ஒரு நேரம் அட்வான்ஸா போகணும்.
அதான் ஆஹா வந்து இங்கே அரை மணி நேரம் சுத்தமாக வண்டி நின்றுருக்கு.
இங்கேருந்து போற அட்வான்ஸா போகணும்.
சரி அப்புறம் பண்ணுறான், சரி அப்புறம் பண்ணுறான். லைவ் ஓடிட்டு இருக்கிற ஆரம்பிச்சிருச்சு.
Incoming voice call from Ramani Ref J. Kumar Dharmaraj M S P H on.
ஏற்கனவே அங்கே கூப்பிட்டாங்க, கருப்பாயினை கூப்பிட்டாங்க.
அண்ணி சாப்பிடு, சார்ஜ் போடுங்க, சார்ஜ் வச்சிருக்கோங்க.
அவ்வளோடா என்னடான்னு சொல்லிட்டு.
தட்டிக்கிறாதடா. அண்ணே அண்ணே கீழே விழுந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
போனா போனது.
என்ன
வெளியில வருவாரு.
அடுத்த போன்ல இருந்து போன் பண்ணி இந்த நெருக்கால இருந்து எடுத்துட்டு போங்கடான்னுவா. அது வரைக்கும் போன் வராம இருக்கணும். அந்த செல்லுல லைவை பாத்துடலாம். அந்த செல்லு கீழே விழுந்துச்சுன்னு வச்சுக்க, லைவ் அப்படியே தான் போயிட்டு இருக்கேன். அந்த செல்லு யார் எடுக்கிறவங்க போகாது.
செல்லு சில்லு சில்லு போய் நொறுங்கி போகாத. நீ உனக்கு அப்படியே உனக்கு
போடா போடாது. அதுக்கு என்ன செய்யுது?
உனக்குலாம் தெரியாது. பின்னாடி பின்னாடி தெரியுமா?
முன்னாடி நிக்கல, அதுதான் சென்டர்ல நின்று இருந்துச்சு.
யாரு
இதுவும் இன்னொரு பிள்ளையும். நாங்க இந்த ஓரத்துல உட்காந்தனால அது பிள்ளைங்க பூரா இப்படி மறைச்சனால அது பின்னாடி இருந்த மாதிரி உனக்கு தெரியும்.
ஏன் நேரா வந்து இருக்க வேண்டியதானே?
புரியுதா?
நீங்க முன்னுக்கு வரைக்கும் எங்க முன்னாடி வந்து அந்த ஃப்ரண்ட்ல வந்து விஐபி சீட் போட்டிருந்தாங்க. இங்கிட்டு தான் உட்கார முடிஞ்சுச்சு. இங்கிட்டு இருந்து பார்க்கும்போது அது ஓரத்துல கிளாஸ்ல தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. நான் ஃப்ரண்ட்ல எங்க முன்னாடி நிக்கிறேன், நடுவுல நிக்கிறேன்.
ஆடவே தெரியாது. ஆதிராக்கு ஆடவே தெரியாது. தெரியாது.
ஒன்பதே ஒன்பதே காலுக்கு.
ஜங்ஷனுக்கும் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்
ஆ
walking distance தான்.
அதனால
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ட்ரெயின் இது பஸ்ஸு போகும்.
ஹலோ
எவ்வளவு நேரம் ஆகும்?
ஹலோ மாமா எங்க இருக்கிய?
கோயில்பட்டிக்கா?
கோயில்பட்டி பஸ் ஸ்டாண்டு.
எங்கே போகணும் நீங்கள்?
வீட்லையா?
நான் கழுகுமலை போகணும்.
ரூமுக்கு போகிறீங்களா?
சரி, எங்களோடய வந்துருங்க, எங்களோடய
ஆ
சரி சரி.
வந்துருங்க.
ஏன்
இல்லை வீட்டில் வந்து அது ரிசீட்டு ஃபோனை கொடுக்கத்தான் கேட்டேன்.
நாங்கள் அதை தாண்டி தான் போகிறோம். பக்கத்தில் இருக்க ஊருக்கு தான் போகிறோம்.
அப்படிங்களா? சூப்பர்.
சங்கரன்கோவில் போகிற பஸ்ஸில் போகணும்.
சரி சரி.
அதான் அதான். இல்லை, ஜங்ஷன்லேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு தானே போகணும்.
என்ன இங்கன போட்டாங்க?
பத்து ரூபா கொடு. கிராசிங். கழுகுமலை கழுகுமலைலேருந்து தள்ளி போகிறீங்களா?
இல்ல இல்ல கழுகுமலைய
கழுகுமலை, கழுகுமலை கோயில்
கழுகு சிலை மூர்த்தியை வாக்கா?
மேலே ஐயனார்.
அயனாரு.
ஓ சரி சரி.